பொது போக்குவரத்துச் சேவையை மேம்படுத்துவதில் அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்துகிறது. தற்போதுள்ள கட்டமைப்பை சீர்திருத்துவதோடு நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாக நேற்று ஜூன் 27 ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற ட்ரீம் டெஸ்டினேஷன் 100 ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்தின் தொடக்க விழாவில் அவர் கலந்து கொண்டார். முக்கிய அம்சங்கள். புதிய இலக்கு: நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கம். வலுவான போக்குவரத்து சட்டங்கள்: சிறிய அரசாங்கங்கள் மற்றும் தனிப்பட்ட அதிகார வர்க்கத்தினரின் விருப்பப்படி போக்குவரத்து சட்டங்கள் செயல்படுத்த அனுமதிக்கப்படாமல் வலுவான போக்குவரத்து சட்டமுறை அறிமுகப்படுத்தப்படும். விபத்து தடுப்பு: வீதி விபத்துகளை தடுக்கவும், போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும், நச்சுவாயு வெளியேற்றத்தை குறைக்கவும் வலுவான போக்குவரத்து சட்டம் உதவும். தினமும் 8 பேர் வீதி விபத்துகளில் உயிரிழப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தனியார் துறை பங்களிப்பு: பொது போக்குவரத்து மேம்பாட்டுக்காக அரசாங்க முதலீடுகளுடன் தனியார் துறைக்கும் முதலீட்டு வாய்ப்புகள் திறக்கப்பட்டுள்ளன. உலக நாடுகளுடன் ஒப்பிடும்போது நாட்டின் ரயில் நிலையங்களை நவீனமயமாக்க தனியார் துறையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார்.